It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
தான் பெரிய ஆளான உடனே தன்னோட சந்ததி வந்து நல்லா இருக்கணும்னு வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதான் பிரார்த்தனை. தெய்வ பக்தியோ பிரார்த்தனையோ எங்கேயோ தொலைஞ்செல்லாம் போல, காற்றுல இருக்கு. எப்போ பிடிச்சிக்கணுமோ அப்போ பிடிச்சிக்கிறது.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்மா.
ஆமா, 79வது சுதந்திர தினத்தை நாம கொண்டாடிட்டு இருக்கோம்.
78 வருஷம் கிராஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா, 78 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு.
ஓ,
79வது சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம்.
Very good.
ஒரு நிச்சயமாவே சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது அப்படிங்கிறதே அதனுடைய வேல்யூ நமக்கு அதையே சுவாசிச்சுட்டு இருக்கிறதுனால புரிஞ்சுதோ புரியலையோ, ஆனா நிறைய நாடுகள் படுற கஷ்டங்களை பார்க்கும் பொழுது நாம வந்து ஒரு சுதந்திர நாட்டுல நம்முடைய தேசத்துல நாம இருக்கோம், ஒரு உரிமையோட இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அதை தான் ஆக்சுவலாக ஆங்கிலேய அடக்குமுறையிலேருந்து இந்திய அடக்குமுறைக்குள்ளே வந்திருக்கோம், அவ்வளோதானே.
இல்ல, இந்திய அடக்குமுறையில கேள்வி கேட்கலாம், ஆங்கிலேய அடக்குமுறையில கேள்வி கேட்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஊர் நம்ம மண்ணு அப்படிங்கிற அந்த ப்ரைடு இருக்கு. அதற்கான உரிமை நமக்கு நம்ம எல்லாமே கேட்டு வாங்குறோம். ஆனா அதற்கான கடமையை செய்கிறோமாங்கிறதே பல இடங்கள்ல மிஸ் பண்றோங்கிறதுனால தான் நீங்க சொல்ற இந்த பிரச்சனைகள்லாம் வருது. நமக்காக தியாகம் செய்த எத்தனையோ மகான்கள், எத்தனையோ சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு நம்முடைய வணக்கத்தையும் நம்முடைய அஞ்சலியையும் செலுத்திக்கலாம். ஏன்னா அவர்கள் எல்லாருமா சேர்ந்து தான் நம்மளை இப்படி எல்லாத்தையும் எதை வேணா பேசலாம் நம்ம அப்படிங்கிற ஒரு உரிமையை நமக்கு மீட்டு கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாருக்கும் இந்த நேரத்துல நம்முடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நம்ம தேசத்தில் உள்ள இந்த சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம தலைமுறைகள் நிறைய வேலை பண்ணி ஆகணும். சுதந்திரம்ங்கிறது பெரிய பொக்கிஷம், அதை பாதுகாக்கிறது நம்மளோட வேலை. எங்கேயும் பறி போயிடாமல் இருக்கணும்னா அதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி ஆகணும். பொலிட்டிக்கலில் ஒண்டி பண்ணால் போகாது, பப்ளிக்கில் தான் முதல்ல ஆரம்பம். அது
இல்லை, அதுல முக்கியமா வந்து நம்முடைய சுய வெறுப்பை அதுல ஒதுக்கி வைக்கணும். நான் இந்த ஜாதியை சார்ந்தவன், இந்த மொழியை சார்ந்தவன், இந்த இனத்தை சார்ந்தவன், இப்படியெல்லாம் நம்ம நம்மளையே குறுக்கிக்கும் பொழுது தேச நலன் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சு போயிடுது.
உங்களோட பார்வை வந்து நான் இந்தியாவை சார்ந்தவன் அப்படி இருந்தால் போதும்.
தேசம் பற்று, அதற்கு பிறகு மொழி, அதற்கு பிறகு மீதி எல்லாம் அப்படி வந்தாதான் நமக்கு நல்லது நடக்குமே தவிர நம்மளை குறுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால சின்னதா 10க்கு 10 அறையில ஒரு பெரிய நாடகத்தை நடத்தணும்னா நம்மளால முடியுமா?
இப்போ அடுத்தபடியாக நடக்க போகிற ஒரு ப்ரோக்ராம் பற்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா. அது வந்து நம்முடைய கல்யாண மாலையினுடைய வெட்டிங் அண்ட் பியாண்ட் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியை நம்ம 6 நிகழ்ச்சி பண்ணி முடிச்சிருக்கோம் வெற்றிகரமா. இது 7வது நிகழ்ச்சி. வரன் தேடுறவங்களுக்கு நாங்க சொல்றது என்ன அப்படின்னாக்க, இந்த மாதிரி உங்க சமூகத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான வரன் தேடுவோரை ஒரே இடத்தில் சந்திப்பது அப்படிங்கிறது கல்யாண மாலை நிகழ்வுகளில் மாத்திரமே சாத்தியம். அதனால கட்டாயமா நீங்க வரணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். எக்ஸ்க்ளூசிவ் matrimony க்குள்ள போயிடலாமா மோகன் சார்?
போயிடலாமா? நிச்சயமா.
சரி, என்ன சொல்லுங்க நீங்க? இந்த தடவை கேள்வி வேணா நீங்க கேக்குறீங்களா, நான் பதில் சொல்லட்டுமா?
எனக்கு ஆக்சுவலாக என்ன ஒரே ஒரு விஷயம்னா, பதில் சொல்லி சொல்லி என்ன ஆகி போச்சுன்னா கேள்வி கேட்குற ஞானமே போயிடுத்துமா எனக்கு.
கேள்வி கேட்கறது ஈஸி தானே மோகன் சார், அது நான் பண்ணிடுறேன். நீங்க பதில் சொல்றது தான் கஷ்டம். அதை நீங்க வந்து மெட்டிகுலஸா அவ்வளவு நல்லா பண்றீங்கல்ல. சரி, நானே கேள்வி கேட்கிறேன். இந்த காலத்துல வந்து பக்தி வந்து பெருகி இருக்கு, பக்தி எக்கச்சக்கமா இருக்கு. எந்த கோயிலுக்கு போனாலும் அப்படியே கூட்டம் அல மோதுறது, யங்ஸ்டர்ஸையும் நிறைய பாக்குறோம். ஆனா ஒரு பக்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த திருமணம் அப்படின்னு வரும் பொழுது நான் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க, யங்ஸ்டர்ஸ் யோசிக்கிறாங்கல்ல, முற்போக்கு சிந்தனையில இருக்கணுமே தவிர நம்ம வந்து இந்த மாதிரி பக்தி கோயிலுக்கு போவேன் அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி யோசிக்கிறாங்களே. நீங்க பாக்குற அந்த பெரிய குடும்பங்கள்லயும் அந்த பசங்க அந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்களா?
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் matrimony யில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும். ஆரம்பத்தில் அது மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போக போக மெதுவாக அந்த பக்திக்குள்ளே ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியும், 2 குழந்தைங்க பிறந்த உடனே அவங்க 100% அதுக்குள்ளே வந்துடுவாங்க. யாருக்காகனா இந்த சந்ததிக்காக. பெரியவங்க சொன்னதை கேட்க மாட்டாங்க, பெற்றோர் சொன்னதை கேட்க மாட்டாங்க. ஆனால் தான் பெரிய ஆளான உடனே தன்னோட சந்ததி வந்து நல்லா இருக்கணும்னு வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதான் பிரார்த்தனை. அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்கேயும் வழி மாறி போயிடக்கூடாதுங்கிறதுனால அவங்களுக்கு பிரார்த்தனையை வந்து டீச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்ன ஆகி போகுதுன்னா, தெய்வ பக்தியோ பிரார்த்தனையோ எங்கேயோ தொலைஞ்செல்லாம் போல காற்றுல இருக்குது. எப்போ பிடிச்சிக்கணுமோ அப்போ பிடிச்சிக்கிறது. அந்த பிடிப்பை வந்து யாராலையும் தவிர்க்கவே முடியாது. இதை பற்றி எழுத்து பேசுகிறவங்க அவங்க பொழப்புக்கு பேசுகிறாங்க, அவங்கள விட்டுடலாம். புராணங்களை பற்றியோ நம்மளோட வேண்டுதலை பற்றியோ நம்மளோட பக்தியை பற்றியோ காயப்படுத்தி பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு கடவுள் அந்த கோடியில் வச்சிருக்கிறார். நீங்கள் கூட
உங்களுடைய இந்த கருத்தை கேட்ட உடனே நான் திகைச்சு போயிட்டேன் மோகன் சார்.
நான் எப்படி கேட்குறேன்னா, வேல்மாறல்னு ஒன்று சொல்கிறோம் பாருங்க, அதில் வரக்கூடிய ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்கள், திரும்ப சொல்லுங்கள் அதை.
துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். குழந்தைங்க பிறந்த உடனே பக்தி வந்துரும் தான் நீங்க சொல்றீங்க. நான் கேட்கும் பொழுது இப்ப அப்பா அம்மா வராங்க, அப்பா அம்மா சொல்றது என்ன சொல்றாங்க, எங்க கம்யூனிட்டியா இருக்கணும், அவங்களுக்கு வந்து நாங்க எங்களுக்கு குலதெய்வம் இதுதான், காளி தான் எங்களோட குலதெய்வம், அந்த மாதிரி அவங்களுக்கும் இதுதான் நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அந்த இடத்துல அந்த யங்ஸ்டர்ஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு?
இல்லை, யங்ஸ்டர்ஸ் நினச்சிட்டு இருக்கிறாங்க இதுக்கெல்லாம் நமக்கு சம்மந்தம் இல்லை, இது வேற, நம்ம அந்நியப்பட்டிருக்கோம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது அதுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்தாகணும், அந்த நம்பிக்கைக்குள்ளே தான் அவங்க லைஃபே இருக்குது. நான் ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு பிங்க் ஸ்லிப் வந்ததுன்னா அன்னைக்கு அவன் திடுதுப்புன்னு உட்காந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறான். அன்னி வரைக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு பெரிய பேக்கேஜில் லைஃப்பை நல்லா வச்சிருக்கிறவனுக்கு வந்து பக்தி ஸ்ரத்தை இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கும். நீ நாளையிலேருந்து வர வேண்டாம் அப்படின்னு ஒரே ஒரு சின்ன நோட்டு வந்தால் தான் அன்னைக்கு தான் திடுதுப்புன்னு, ஓ நமக்கு ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்கு, அம்மாட்ட வந்து உட்காடுறான், நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணால் எனக்கு இந்த பொசிஷன் திரும்ப கிடைக்கும், இல்லைன்னா இதுக்கு குறைச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீ இதுக்காக ஏதாவது பிரார்த்தனை பண்ண ஆரம்பி, சரி நான் பண்ணுறேன், ஆனால் நீனும் அதை பற்றி நினச்சிக்கோ அப்படின்னு அந்த இடத்துல விதைக்கப்படுறது. அதாவது எந்த இடத்துல இது தேவையோ அந்த இடத்துல வந்து பக்திங்கிறது வந்து தானாக முளைக்கிறது. அதாவது இந்த இந்த இவன் நினைக்கட்டும் நம்மளை, இவனுக்கு எல்லா விதமும் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் நம்ம வீட்டு வாசலில் காத்துட்டு இருக்கு. எந்த பிறவிக்கு கிடைக்கும் இந்த ஒரு லக்கு? ஆக்சுவலாக நம்ம மனித பிறவிக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய லக் அது. ஆக்சுவலாக எந்த கோவிலில் மனிதர் அல்லாத ஜீவராசிகள் எங்கேயாவது போய் வேண்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? மனிதனுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப் இருக்க தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அது அப்படியே டேர்ன் ஆகி தான் தன் குடும்பம் தன் நல்லது கெட்டது அப்படின்னு வரும்போது அந்த நம்பிக்கை அப்படியே அதுக்குள்ளே பிரவாகமாக வந்து அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்பவே முடியாது. நேற்றுக்கு இதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாத பெண்ணாக இன்றைக்கி வந்து இதுக்குள்ளே வந்திருக்கிறா அப்படின்னு பெற்றோருக்கு மாத்திரம் இல்லை, சமூகமே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் வரும்போதே பெற்றோர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இதிலெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. அது மாதிரி ஆப்போசிட்டில் வரும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த நம்பிக்கை இல்லாத பெண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதை பற்றி நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லைம்மா இது போகிற போக்கில் தானாக சரியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம நல்ல வார்த்தையை சொல்லுவோம் பாருங்கள். இந்த நல்ல வார்த்தை பலிக்கும், சரியான அமைப்பாக வரும். Maybe everything is subject to correction, அவ்வளோதான். அந்த கரெக்ஷனில் வந்து மன மாற்றங்கள் ஏற்படுது, ஆச்சரியங்கள் உருவாகுது. பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த கல்யாணத்தும் போது அந்த பெண்ணு பவ்யமாக உட்காந்து அந்த கைக்குள்ளே விளக்க வச்சுட்டு என் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறார். பூஜை வந்து அவளுக்கு ரொம்ப இனிக்குது. ஆனால் அதே பெற்றோர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த குழந்தைக்கு எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மணமேடையில் அவங்கள போய் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்கும். சர்வமும் உருகி உட்கார்ந்து அது லைஃபுக்காக பிரார்த்தனை பண்ணும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் தடுமாற்றத்திற்கு உதவியே தவிர, ஆனால் மனமாற்றத்திற்கு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் விஷயம்.
நல்ல விஷயம் மோகன் சார். நம்ம தேசபக்தியில ஆரம்பிச்சோம், தெய்வ பக்தியில வந்து முடிச்சிட்டோம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். ரைட்.